ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க தூங்கிட்டு இருக்கும் போதும் உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கு பணம் வரணுமா? கரண்ட் பில், வீட்டு வரி, மெயின்டெனன்ஸ் இதையெல்லாம் நீங்க வேலை செய்யாமலேயே கட்ட முடியுமா? முடியும். அதுதான் பாசிவ் இன்கம். இன்னைக்கு வீடியோல 5 பெஸ்டான மாதாந்திர வருமானம் தரும் முதலீடுகளை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேருக்கு ரியல் எஸ்டேட்ல வாடகை வர்றது தான் தெரியும். ஆனா அதுக்கு கோடிக்கணக்குல பணம் வேணும். ஆனா வெறும் 10,000 ரூபாயில கூட உங்களால ஒரு இன்கம் போர்ட்ஃபோலியோ உருவாக்க முடியும். முதல் ஆப்ஷன் போஸ்ட் ஆஃபீஸ் மாதாந்திர வருமான திட்டம், MIS. இது கவர்மெண்ட் கேரண்டி தர்ற மிக பாதுகாப்பான வழி. இப்போ இதுல 7.4% வட்டி தராங்க. ஒருத்தர் தனி அக்கவுண்ட்ல 9 லட்சம் வரைக்கும், ஜாயிண்ட் அக்கவுண்ட்ல 15 லட்சம் வரைக்கும் முதலீடு செய்யலாம். ரெண்டாவது கார்ப்பரேட் பாண்ட்ஸ். பேங்க் FDயை விட இதுல அதிக வட்டி கிடைக்கும். பெரிய நிறுவனங்களுக்கு நாம கடன் தந்து அதுல இருந்து வட்டி வாங்குறது தான் இது. ஆனா இதுல முதலீடு செய்யும் போது கிரெடிட் ரேட்டிங் முக்கியமா பார்க்கணும். மூணாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற IDCW plan. இதோட அர்த்தம் income distribution cum capital withdrawal. உங்க பணம் வளர்றதோட மட்டும் இல்லாம அப்பப்போ உங்களுக்கு ஒரு தொகையை டிவிடெண்ட் மாதிரி கையில கொடுப்பாங்க. ஃபோர்த் ஒன் ரீட்ஸ் மற்றும் INITs. பெரிய பெரிய ஷாப்பிங் மால், ஆஃபீஸ் பில்டிங்ல இருந்து வர்ற வாடகையில உங்களுக்கு ஒரு பங்கு கிடைக்கும். நீங்க ஒரு பில்டிங் வாங்காமலேயே அந்த சொத்துல இருந்து வர்ற வருமானத்தை அனுபவிக்கலாம். கடைசியா dividend stocks. Indian Oil, Coal India மாதிரி லாபத்துல இயங்குற நிறுவனங்கள் அவங்க லாபத்தை பங்குதாரர்களுக்கு பிரிச்சு தருவாங்க. இது மூலமா வருஷத்துக்கு பல முறை உங்க அக்கவுண்ட்டுக்கு பணம் வரும். இந்த 5 வழிகள்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? உங்க ரிஸ்க் எடுக்கிற திறனை பொறுத்து முதலீடு செய்யுங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.